ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழைய காலத்து பாட்டிமார்கள் உட்காந்து உரல் இடிச்ச மாதிரி நான் இடிச்சிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சுவையாக சாப்பிடணும்னா இந்த மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி சாப்பிட்டா தான் நம்ம வந்து டேஸ்டியாக சாப்பிட முடியும். அதனால் வந்து இப்போ நம்ம வந்து ஆட்டு மந்தையில் உட்காந்து ஒரு நாட்டுக்கோழி செய்கிறதுக்காக நம்ம
நாட்டு முறைப்படி
நாட்டு முறைப்படி நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அங்கே ஒரு அவன் என்ன பண்ணி வந்து ஏ மோடுகளி
இது வந்து ஆட்டு மந்தை.
ஆட்டு மந்தை, எங்கள் வீட்டில் வந்து ஆட்டு மந்தை இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நாட்டுக்கோழி வந்து இப்போ நம்மளே கையில் எல்லாமே ரெடி பண்ணி எதுவுமே நம்ம இந்த பேக்கெட் ஐட்டம்ஸ் இல்லாமல்.
ஆமாம், மட்டன் மசாலா, எந்த மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல்.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து பட்டை லவங்கம் அந்த மற்ற
ஆமாம், இந்த அதாவது கறி குழம்புக்கு தேவையான இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி
பின்னாடி ஒருத்தன் எட்டி பார்த்துட்டு இருக்கான். கறி என்னையும் இப்படி தானே விற்பீங்க நீங்கள், இப்படி இடிச்சு போட்டு போல
ஒன்று நாங்கள் வைக்க மாட்டோமா, வேற யாராச்சும் வைப்பாவ?
கோபப்படாதா?
வளர்த்து நாங்களே வளர்த்து நாங்களே எப்படி வைப்போம்.
ஆமாம், சரி ரைட்டு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனாலே வந்து நிறைய பேர் இந்த ஆடுலாம் வளர்க்குறதுக்கு யோசிப்பாங்க தெரியுமா?
அதை முதல்ல எனக்கு இப்போ வந்து ஆமாம் கஷ்டமாக இருக்குது, நம்மளே வளர்த்து நம்மளே எப்படி திங்க போகிறோம் விற்க, நான் கறி சாப்பிட்றதே விடலான்ட்டு இருக்கேன் இதனால்.
நம்ம எங்க தங்க போறோங்க இருக்கு இல்லை, அதாவது இவ வெறுங்க இருக்கு. இவ மாடு அன்னைக்கு வந்து ஒண்ணுக்கு இருந்துட்டு போன அப்புறம் மாட்டு கறி திங்க மாட்டேங்க.
ஆமாம், எனக்கு அது அன்னைக்கு கிரகப்பிரவேசமாக அன்னைக்கு வந்து பால் காய்க்கிற அன்னைக்கு மாட்டுக்கு பூஜைலாம் பண்ணி, மாட்டுக்கு வந்து நல்லா பூஜைலாம் பண்ணி வீட்டுக்குள்ளே வர வச்சு நம்ம வந்து அன்னைக்கு அதுக்கு இவ்வளோ கும்பிட்டு கும்பிட்டுட்டு எப்படி நம்ம ரெண்டாவது அதை கறி சாப்பிட முடியும்?
ஆமா, கும்பிட்டுட்டு
அதனால் அன்னையோட கறி பீஃப் சாப்பிட்றத விட்டுட்டேன்.
இல்லை, பீஃப் வந்து நிறைய பேர் எதுக்காக எடுத்துப்பாங்கன்னா அந்த வாழாங்கொட்டை அதெல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து சத்து.
ஆமாம், அதுதான், அது கூட நான் இனிமேல் சாப்பிடாண்டான்னு இருக்கேன்.
இப்போ நம்ம குழந்தை பெற்றவங்களுக்கு, ஆமாம் குழந்தை பெற்றவங்களுக்கு இதெல்லாம் வந்து அந்த சத்து அதில் வந்து நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அதை
அதே மாதிரி ஆட்டை டெய்லி காலையில் நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி காலையில் அதோட ஆட்டு புழுக்க க்ளீன் பண்ணி அவன் இவனோட டெய்லி ரொட்டீன் இன்னொரு நாள் போடுறோம்.
காலையில் எத்தனை புழுகைகள் அள்ளுறேன்னு தெரியுமா நான்?
இவன் எத்தனை பேரோட
இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சிம்பா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணனும் கண்மணியும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுட்டி வந்துச்சு, அது வந்து நம்மளை விட்டு போயிருச்சு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நண்டும் ஜெமீன், நண்டு, ஆமாம் நண்டு ஜெமீன் ஒரு ரெண்டு ஒரு அழகான ஒரு
நீனும் நம்ம அதை வீடியோலாம் காமிக்கல, அது யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க.
இல்லை ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிருக்கேன் இது இந்த வீடியோக்கு முன்னாடி நான் அது போட்டால் போடுவேன். நண்டு ஜெமீன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அழகான பெர்சியன் கேட்.
ம். அது அதோட எல்லாரோட இதையும் காலையில் க்ளீன் பண்ணுறது இவனோட
காலைல எனக்கு அந்த வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 1 மணி ஆயிரும். அப்படியே லைனாக வருவேன். ஃபர்ஸ்ட் வந்து பூனைக்குட்டியோட வேலைகளை முடிப்பேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோட வேலைகளை முடிப்பேன்.
ஆடு.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பாவோட வேலைகளை முடிப்பேன். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிடக்கிற ரெண்டு குட்டீஸோட புழுக்கைகள் அப்படின்னு சொல்லி லைனாக நம்மளோட ரொட்டீன் போயிட்டே இருக்கும். சரி ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்ற நேரத்தில் நீ என்ன வேலையை என்ன கதை பேசிட்டு இருக்க?
சரி, அதை விட நம்ம எதுக்கு வந்தோன்னே தெரில. அதே மாதிரி இந்த ஆட்டை பார்க்கும்போது எனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து பாசமாக இருக்குது நம்ம மேலே, அதை எப்படி நம்ம சாப்பிட்லான்னு அதே மாட்டுக்கே விடலான்ட்டு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் முடியுமான்னு தெரில.
சரி ரைட் பாப்போம். அப்படி பார்த்தா நம்ம எதையுமே சாப்பிட முடியாது.
சரி. இப்போ என்ன அரைச்சிட்டு வைக்கிறோன்னா வத்தத்தூள், மல்லி, வத்தத்தூள், சீரகம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் வத்தத்தூளும் ஓரளவுக்கு இடிச்சாச்சு கஷ்டப்பட்டு. இது வந்து ஆமாம், பெரிய உரலாக இருந்தால் கொஞ்சம் இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால
ஆக்சுவலாக இந்த ரெசிபியோட ஐடியா வந்து கிரெடிட்ஸ் வந்து செல்வி அக்காவுக்கு கொடுக்குறோம். ஏன்னா செல்வராஜ் அண்ணனோட ஒய்ஃபு. அவிய வந்து நம்ம வந்து லாஸ்ட் டைம் நம்மளுக்காக குழம்பு செஞ்சு தந்திருந்தாங்கல்ல, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் ஊர்ல இருந்து நம்ம ரிட்டர்ன்
எல்லா டைமும் அவைய தான் செஞ்சு தருவாங்க. அப்போ வந்து இந்த டைம் நாங்கள் அதே ட்ரை பண்ணலான்னு பார்க்குறோம். ஏன்னா வந்து நம்மகிட்ட உரல் வந்து புதுசாக வாங்கியிருக்கோம். அதனால இவனுக்கு வந்து நம்மளும் இடித்து செஞ்சு தந்துட்டா என்னன்ட்டு ஆசைப்பட்டோம். இப்போ வந்து நாங்கள்
இது வந்து நாங்கள் இது வரைக்கும் பண்ண சமையல் வந்து சும்மா ஏடாவிடமா பண்ணியிருப்போம். இனி வந்து நாங்கள் ஒரு ப்ராப்பராக, அதாவது ப்ராப்பராக பண்ணுறவங்ககிட்ட ஒரு ஒருத்தட்டையாக கேட்டு வந்து நாங்கள் ரெசிபிஸ் கேட்டு அவங்க
இது வந்து ப்ராப்பராக பண்ணுவோம். ஆமாம், நம்மகிட்ட நம்மளை தவிர எல்லாருமே இந்த சமையலில் வந்து ஆமாம், அதனால எல்லா வல்லுநர் நிறைய பேர் இருக்காங்க.
வல்லுநர்கள் தான்.
நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வல்லுநர்கள் கிட்ட கேட்டு செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து செல்வி அக்கா சமையல். அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நூரி அம்மா, எங்கள் அக்காக்கள் எல்லாருமே வல்லுநர்கள் தான். அது மாதிரி
ஆமாம், அதனால அவங்கவுங்க ஒரு ஒருத்தர் இதெல்லாம் வந்து யூடியூப் பார்த்து அவங்க செய்கிறவங்க கிடையாது, அவங்களோட ஓன் ப்ரிப்பரேஷனில் செய்கிறவங்க.
ஓன் ப்ரிப்ரேஷன்.
ஆமாம்
அவங்களோட கைவண்ணத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம வீடியோவில் காமிப்போம்.
ஆமாம்,
இப்போ வந்து நாங்கள் வந்து இதை மட்டும் இடிச்சிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டுடலாம், லைட்டாக சீட்டிங் பண்ணிடலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து எங்களால் முடியல, கரண்ட் போயிட்டு.
கரண்ட் வெயிட். ஏன்னா இதில் வந்து இதை இடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் பெரிய உரல், அவிய வீட்டில் வந்து பெரிய உரல் இருக்குது.
நம்ம ஊர் சைட்லாம் பெரிய ஊரெல்லாம் இருக்கும்.
அதனால நம்மளுக்கு சீட்டிங் பண்ண முடியலை. அதனால
ஆமாம், இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
இது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நல்லா வரும்ன்ட்டு.
ஆமாம், ட்ரை பண்ணுங்க. சரி ஓகே, ஒன்று ஒன்றா இடிச்சிட்டு நம்ம
சரி, இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து போவோம், உள்ளே போகலாம். ஓரளவு இடித்து முடிச்சிட்டான்.
இனி அவ்வளோதான். இதுக்கு மேலே மூச்சு முட்டி போச்சு. ஓரளவுக்கு பட்டு போன்ற நம்ம எடுத்துட்டோம். இது வந்து அழகாக நம்ம ஒரு ஒரு இதையும் ஒரு ஒரு கிண்ணத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி இடிச்சிருந்தோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடிச்சே வச்சிருக்கோம் நம்ம. அழகாக இருக்கு பார்த்தியா? இதில் இடிச்சு செய்ய இதில் இது நம்ம இதை பார்க்கும்போதே நமக்கு அந்த குழம்போட டேஸ்ட் கொஞ்சம் தெரியுதா?
ம் உனக்கு தெரிஞ்சிடும்ல குழம்போட டேஸ்ட் நாக்கில் நின்றும்ல.
நான் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ வெறியா இருக்கேன். ஓரளவுக்கு நல்லா பட்டு போன்ற அரைச்சாச்சு. பட்டு போன்ற மேனியுடன்
அந்த இல்லை குழந்தைகளோட மேனியோட பட்டு போல அரைச்சிட்டாங்க.
அடுத்து வந்து நம்ம வெங்காயத்தை சூப்பராக அடிக்க போகிறோம்.
வெங்காயம்
அதாவது இப்போ நம்ம கொட்டாமல் இருக்க என்ன பண்ணணும், நம்ம கையை வச்சு இப்படி மூடிக்கணும். இடிபடுது இல்லை,
அம்மா இடிப்படுது இடிப்படுது. கீழே சிந்தியா கொட்டாமல் இருப்பாங்களாம், இவையே சிந்திடுவாங்களாம்.
அப்படிதான்
சரி, வெங்காயத்தை இடிச்சு முடிச்சுட்டு பார்ப்போமா?
வெங்காயத்தையும் இடிச்சு முடிச்சாச்சு. ஓரளவுக்கு நல்லா வந்து கரெக்டாக வந்துருச்சு நமக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்ம குழம்பு கூட்ட வேண்டியதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கறியை வந்து இது வந்து ஃபஸ்ட்டே நம்ம அவிக்கக்கூடாது. இந்த மசாலாவோட அப்படியே பொறுமையாக வேகணும். மசாலாம் போட்டு அவிக்காமல் உள்ளே போட்டால் தான் சாறு வந்து உள்ள வரைக்கும் கறியில் வந்து ஏறும் நமக்கு. சரி, ஓகே, நீ அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்ப்போம். நம்ம வந்து போட வேண்டிய ஐட்டங்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், இது வந்து நம்ம அரைச்ச அந்த மசாலா, இது இந்த காஞ்ச மிளகாவும் இதுவும் தனியாகவும், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டை லவங்க ஐட்டம், இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது தக்காளி, இவன் தான் மெயின் ஐட்டம் கறி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது என்னது சோம்பு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம பியூராக நம்மளே வீட்டில் எடுத்த நெய். இது வந்து அடுப்பு. இப்போ நம்ம <laughs> ஆரம்பிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வைக்கணும். வேற வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டான மேலே வைக்கணும்.
குண்டா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றணும். இவன் வந்து எல்லாமே அவசரப்படுவான், கொஞ்சம் அவசரப்படாம.
இல்லை, நான் இது பொறுமையாக, அதாவது இது அழகாக செய்யணும்னு இருக்கேன்.
ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு
எல்லா டைமும் வந்து இவ குக்காக இருப்பா, நான் கோமாளியாக இருப்பேன். இப்போ வந்து நான் பயங்கரமான இப்போ ஒரு குக்காக மாற போகிறேன். இப்போ நான்
இப்போ ரெண்டு குக்கு சேர்ந்து பண்ணால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க.
பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. சரி, ஓகே, சூடாயிட்டா? சூடாயிட்டுனா தொட்டு வரும்ல.
நீ தொட்டு பாரு, குக்கு தான் தொட்டு பார்க்கணும்.
அப்ப நீ கோமாளின்னு வந்துடுறியா? ஆயிட்டு சூடு.
இது 2 நாள் 4 நாளா இந்த அடுப்பு சூடாகாது. என்ன இது?
இல்லை இல்லை, இது லைட்டாக போதும், சூடாயிட்டு.
ம், சூடாயிட்டு இவன் வந்து பொறுமைசாலின்னு சொல்லியான்.
இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ஆனால் இவன் பொறுமை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க.
ஆனால் எண்ணெய் மட்டும்தான் வந்து ஊற்றணும்.
கறி
நம்ம வந்து லைட்டாக நெய் வந்து ஆட் பண்ண போகிறோம் டேஸ்ட்டுக்காக.
ஏன்னா இது வந்து வீட்டிலே செஞ்சது. இவன் வந்து இதை காமிக்கணுமா இந்த இடத்துல, அதனால இவன் வந்து எண்ணெய் ஆ போதும்.
போதுமா? இல்லை, அது டேஸ்ட் வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் கூட கொஞ்சம் டேஸ்ட் வந்து நமக்கு காட்டும்ல.
இதே கடையில் வாங்கி வந்த நெய்யா இருந்தால் ஊற்றிருக்க மாட்டேன்ல.
அது ஆகுமா அது நெய்? சரி, ரைட்டு. கொஞ்சம் வந்து இது காயிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் ஃபஸ்ட் போடணும்.
எண்ணெய் காயணும். வெங்காயம் போடக்கூடாது.
ஐயா அப்படியா? ஆ
என்கிட்ட கேளு, அதுக்கப்புறம் சொல்லு.
ஆ சரி.
முதல்ல நில்லு.
ஆ
இந்த பெருஞ்சீரகம் லைட்டாக வாசனைக்கு.
இது பேர் சோம்பு இல்லையா இது?
சோம்பு தான் பெருஞ்சீரகம்.
அப்படியா?
சோம்பு எங்க பெருஞ்சீரகத்தை லைட்டாக இந்த கடாயில் போடணும்.
வாயில் போடணுமா? நோ, அது பொரிதான் பார்க்கணும்.
இப்போ இல்லை, எண்ணெய் சூடாகணும்.
ம்
நீ குக்கு மாதிரி தெரில, சொதப்பிடாத.
இல்லை இல்லை, ஒன்று போட்டு பார்க்கலாம், அது ஒன்றும் சரி தப்பு இல்லை.
அது அப்படிலாம் கிடையாது, இரு.
அண்ணாக்கு பொரியுது பாரு.
ம், சரி, கொஞ்சம் போடு.
போதும் பார்த்துக்கோ.
ஆ, இது சும்மா பேருக்கு கொஞ்சம் போடு.
இவ்வளோ பேருக்கு தான் போடணும். ஏன்னா இது இந்த ஒரு மாதிரி இனிச்சு ஒரு இந்த ஸ்மெல்லே எனக்கு பாதி பிடிக்காது ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
இவனை ஒதுக்கிடுவோம். அடுத்து
அதுக்கப்புறம் இந்த இலை, இதுவும் சும்மா பேருக்கு ஒரு இலை போட்டால் போதும்.
ஆமாம், இந்த எனக்கு இந்த பட்டை இலைலாம்
பட்டை தானே பிடிக்காது, இலை உனக்கு ஒன்றும் செய்யாது.
அப்படியா? இது வந்து இப்படி நம்ம கண்ணாமண்ணான்னு பிச்சுடுவோம். கண்ணாமண்ணான்னு பிச்சுட்டு இப்படி பொரிச்சு இப்படி தூவி விட்ருவோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்ம கரண்டி எடுக்கணும்.
பெரிய கரண்டி வேணும்ல இதுக்கு?
ஆமாம், பெரிய கரண்டி இந்த கரண்டி வச்சுக்கிறோம்.
போதுமா?
போதும்.
இப்போ வந்து இதை லைட்டாக நம்ம எப்படி கிண்டிடுவோம். கிண்டக்கூடாது.
கிண்டலனாலும் அது பொரியலாம் செய்யும்.
சரி ரைட்டு. அடுத்து வந்து வெங்காயத்தை போட்டுருமா?
அடுத்து முதல்ல இது பொரியட்டு, கொஞ்சம் பொறுமையாக இரு.
ம்.
பொறுமை கடை பண்ணாத அப்புறம் நம்ம இதை அரைச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
பொறுமை இல்லை பண்ணல நான். ஏன் சரி இல்லை இல்லை நான் சுத்தம் அண்ணன் பாரு.
இந்த சமையல் கிரிட்டிக்ஸ் முதல்ல அது பொரியட்டு, அது கொஞ்சம் பொன்னிறமா வரணும். பச்சை கலர்லயே இருக்கக்கூடாது.
பொன்னிறம்னா கரைஞ்சிரும். பொன்னிறம் பொன்னிறம்னு
கறியாது கறியாது, பொன்னிறமா வந்தாலே போதும்.
வாசனை எப்படி இருக்கு? ஆஹா ஓஹோன்னு இருக்கா? இல்லை உண்மையிலே வாசனை பற்றியா? நெய் வாசனை.
நெய் வாசனை நல்லா தான் இருக்கு.
ஆமாம். இதை வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷில் வரோம். நம்ம வெளியில் வச்சு சமைக்கலாம் அடுப்புலன்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து இப்போ சென்னையோட ஹீட் வந்து எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமாக சூடு. இப்போ டைமும் லேட் ஆயிடுச்சு, வயிறு பசியும் அதிகமாகிட்டு இனிமேல் வந்து அடுப்புலாம் ரெடி பண்ணி நம்ம பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம அடுப்பை ரெடி பண்ணி வெளியே சூப்பராக பண்ண போகிறோம்.
ஆமா, இப்போ இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிட்டுனா எங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்குலாம் இதே செஞ்சு தரலான்னு இருக்கோம்.
அப்படியா?
வரவங்களுக்குலாம் இதை செஞ்சு கொடுத்து அவையில்
மனத்தை வாங்கணுமா?
மனதையும் வயிறையும் இல்லை, மனதையும் வயிறையும் திருப்திப்படுத்தலாம் இருக்கோம்.
சரி, இனி வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். இப்போ சொல்லிட்டே இருப்பா பொன்னிறம் வெண்ணிறம்னு. நல்லா இதாயிட்டு இது வெங்காயம் வந்து உங்களுக்கு திடீர்னு பார்க்குற கலர் இருந்தால் இப்படி மண்ணுக்குள்ளே போட்டு பரட்டிருக்காங்கன்னு தோணும்.
நம்ம வந்து இந்த மசாலா அரைச்ச அதே சட்டியில அரைச்சதால இது அப்படி
அதே உரல்ல அம்மியில் இடிச்சதுனால அது நமக்கு அந்த மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பொன்னிறம் ஆயிட்டுன்னு சொல்லிடுவேன். இப்போ நான் இந்த அழுக்க காமிச்சிட்டேன். இதை எப்பவுமே எனக்கு வந்து இந்த கறியை திங்கணும் போல ஆசையாக இருக்குது. பச்சையாவே
தின்னு.
தின்னு போடுவேன்னு. ஏன்னா ஆல்ரெடி அது சுட்டு இருக்கு, சுட்டு தான் வந்து அதில் மஞ்சள் போட்டு வச்சிருக்காங்க. அதனால தின்ன ஒன்றும். சரி, கொஞ்ச நேரம் இது வந்து நமக்கு வேகிற வரைக்கும் நெக்ஸ்ட் வந்து
நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வந்தோடனே இதை போடணும். அப்புறம் ரெண்டையும் நல்லா வதங்கின பிறகு இந்த மசாலா ஐட்டம் போடணும். இல்லை இல்லை, இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி போடணும்.
இஞ்சி பூண்டு போட கூட தக்காளியா இல்லை தக்காளி போட்ட கூட இஞ்சி பூண்டா? நல்லா தெரியுமா?
இஞ்சி பூண்டு நல்லா தெரியும் ஷுவர்.
சரி, கான்ஃபிடென்ட்.
இப்போ எதை போட்டாலும் நம்ம தான் திங்க போகிறோம், சும்மா போடு அப்படின்னு சொன்னாலும் முடியாது. ஏன்னா நம்ம ப்ராப்பராக பண்ணுறோம்.
ஆமாம், அதனால ப்ராப்பராகவே பண்ணுவோம். போதுமா? ஆ,
நம்ம இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ண மறந்துட்டோம், தேங்காய்.
என்னது? தேங்காய் வந்து என்ன பண்ணுவோம்?
அதை அரைச்சி வைக்கணும். இப்போ நம்மகிட்ட மிக்ஸி இல்லைல்ல, இப்போ என்ன பண்ண,
ஆமாம், என்ன பண்ண? தேங்காய் வந்து அந்த தேங்காய் பால் ஊற்றணுமாமோ?
தேங்காய் தான், தேங்காவை அரைச்சி எடுக்கணும் தண்ணி ஊற்றி.
தேங்காய் இல்லைனாலும்
தேங்காய் இல்லைன்னா அவியல் பண்ண டேஸ்ட் வராது, பரவாயில்லையா?
வேற இப்போ எங்கேருந்து கரண்ட்டுக்கு யார் வீட்டுக்கு போவே?
கரண்ட் வந்துட்டான்னு பாரு.
வரல.
கரண்ட் வரல.
ஸோ சேட்.
அதிலே இடிங்க என்னமே.
தேங்காய் அதில் ஆம்பு போட்டு இடிச்சிருவோம்.
இடிச்சா நல்லா இருக்குமா?
தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி இடி.
ஆமாம், தேங்காய் இடிச்சிருவோம் லைட்டாக.
அப்போ இந்த இது வேற கேப்ல நீ அதை இடிக்கிறியா?
தேங்காய் ஆமாம், அவ்வளோதான். எடி தக்காளி போட்டுருமா?
தக்காளியா?
ஆ, இது இஞ்சி பூண்டு போடு. ஒட்டிட்டு இருக்காங்க சுத்தம்னாலும்.
நான் கொஞ்சம் நக்கி எடுத்துருக்கேன்.
எனக்கு வந்து லைட்டாக கூட வேஸ்ட் ஆகுறது எனக்கு மனசு கேட்காது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் உடனே நமக்கு போட்ட உடனே நமக்கு வந்து கறிக்கு உண்டான ஒரு வாசனை வந்துட்டு லாஸ்ட்ல வந்து வத்தத்தூளும் நம்ம இன்னும் கொஞ்சம் போடணும் காரத்துக்காக.
இல்ல, நம்ம நக்கி பார்த்துக்கிடுவோம். பத்தலைன்னா நம்ம வத்தல் போட்டுக்கிடுவோம்.
அப்படியா? நான் எனக்கெல்லாம் போட்டுருவேன். இல்லை, காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இது கறிக்கு வந்து.
நம்ம நிறைய வத்தல் போட்டுருக்கோம் இதுல, அதுக்கேற்ற மாதிரி.
அப்படியா?
சரி, அது பாட்டுக்கு இருக்கிறது. நான் தேங்காய் இப்ப எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி ரைட்டு, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இப்போ தேங்காய் ரெடி பண்ணிட்டு நம்ம வருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் வேவட்டு பொன்னிறமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காவையும் கரண்ட் இல்லாதனால தேங்காவையும் நம்ம போட்டு இப்போ இதில் இடிக்க போகிறோம். இடிச்சு வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போடுவோம். இது அங்கே ஓரளவு பொன்னிறமாயிட்டா ரெடி தானா?
ஆமா, ரெடி. இல்லை, நீ முதல்ல இடி.
இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம தக்காளி போட போகிறோம்.
தக்காளியும் அரைச்சி தான் போடணும், நம்ம அரைக்க முடியாது.
ஆமாம்,
இடிச்சு போட்டால் மூஞ்சிலாம் தெரிச்சிரும்.
பாதி வெளியே போயிடும்.
ஆமாம், அதனால நல்லா கையை வச்சு எவ்வளோ நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள போடலாம். போட்டுருமா?
போடு டப்புன்னு.
தக்காளி வந்து நிறைய போடக்கூடாது, புளிச்சிட்டு இருக்கும். இது சும்மா லைட்டாக நமக்கு அந்த ஃப்ளேவர் வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு தக்காளி போட்டோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
செப்பு சரியில்லை.
நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பட்டை லவங்கம் அந்த இதான்.
ஆமாம் ஆமாம், அந்த மசாலா ஐட்டம்.
ஆமாம், அதை போட்டு நல்லா நம்ம கிண்டிட்டு அப்படியே நம்ம சந்துல சிந்து பாடுற மாதிரி இது வந்து நம்ம சிண்ட்ரலா குட்டிக்கு வந்து ஃபுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாப்பா ஃபுட்டு. ஆமாம், அவ முழிச்சிட்டா.
ஆமாம்
ரெண்டு வேலையும் ஒரே நேரத்தில் முடிச்சிடலாம்.
ஆமாம், அவ்வளோதான்.
இது அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிறோம்,
ஆ சரி, இது வந்து அப்படி கிண்டிட்டே இருக்கணும் அப்படிதானே?
இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும்.
சரி கொண்டா, நான் கிண்டுறேன். ஹெல்ப் பண்ணுறேன், கவலைப்படாத, ஹெல்ப் பண்ணுறேன்.
இன்னைக்கு நீ எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவ.
அப்படியே ஏன் கறி இருக்கலாங்கிறியா?
என்னைக்குமே பண்ணுவான்.
பாத்தியா இப்படி இதுதானே நீ இப்படி என்னைய அசிங்கப்படுத்தி இப்படியா அப்படி திடீர்னு.
இன்னைக்கு ரொம்ப ஆவலா பண்ணுவான். புதுசு எனக்கே இந்த
எனக்கு வந்து சில நேரம் வயிறு பசினா என்ன பசி தெரியுமா வரும்? எனக்கு கறி பசி வந்துடும். கறி பசி, மீன் பசி, நான்வெஜ் பசி.
எனக்குன்னு உனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் வரும். ஆனால் உனக்கு ரொம்ப வரும்.
ஆமாம், நான்வெஜ்னா பறந்துட்டு தான் நிப்பேன். அடுப்பாங்கரைக்கு இந்த குட்டி போட்ட பூனையோட மோசமாக அலைவேன்.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
ஆ அப்பாவுக்கு வந்து ஒரு வழியாக ஃபுட்டு ரெடி ஆகிட்டு இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச மிளகா, மல்லி. அதாவது மல்லி வந்து ஒரு கடையில் போய் கேட்டால் வந்து மல்லி தூள் தான் இருந்துச்சு.
சீரகம், மல்லித்தூள் தான் இருக்கு.
ஆனால் ப்ராப்பராக பண்ணுன்றதுக்காக நம்ம மல்லியை அதான் அது என்னது தனியாவாக வாங்கி நம்ம வந்து இதை இப்படி இடித்து போட்டணும்.
ஃபுட்டை ரெடி பண்ணி நீ சமையலை பார்த்துக்க, நான் ஊட்டி விட்டு வந்துடுறேன்ட்டு ரெடி பண்ணிட்டான்.
ஆனால் அது கஷ்டம்தான். அவள் வந்து அவளை ரொம்ப ஏமாற்றி கொடுக்கணும்.
ஆமாம்,
அதனால் அது அம்மையால் தான் முடியும். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கேன்.
அம்மா இன்னைக்கு பிஸி, அதனால் பாட்டிகிட்ட கொடுத்துட்டு வந்துடு.
ஆ ஆமாம், கொடுத்துட்டு வந்துட்டு நம்ம சமையலை பார்ப்போமா?
ஆ சட்டி பாவம் ஓட்டை விழுந்துற போகுது.
விடுத்தா எனக்கு வந்து யாருக்கெல்லாம் அதாவது முட்டை வந்து கடாயில் பொரிச்சா இந்த ஒட்டு யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு வந்து இப்படி ஒட்டை வலிச்சு அவ்வளோதான், அப்படி தும்பேன் நான். தேங்காவே இடிச்சாச்சு. இடிச்சு வச்ச தேங்காய் இது எப்படி இடிச்சு வச்ச தேங்காயை வந்து நம்ம இப்போ போட போகிறோம். ரெண்டாவது வந்து நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால வந்து இதுக்குள்ளே வந்து தண்ணியை ஊற்றி கழுவி உள்ளே ஊற்ற போகிறோம்.
கழுவி
இந்த தண்ணி ஊற்றுட்டா
ஆமாம், அப்புறம் அது என்ன தண்ணி அங்கே அதுக்காக அதுக்கு தான் வச்சிருக்கு.
இல்லை நீ பாப்பாவுக்கு ஏதாவது சுடு தண்ணி வச்சுருப்பேன்னு நினச்சேன். அதை கொண்டு அதை உள்ளே போடு. என்ன பாட்டா? சமைக்கும் போது பாடுறது, இந்த பாத்ரூம் போகும்போது பாடுறதுலாம் பழக்கம் உண்டா?
ஆமாம்,
ம், அது ஏன் அப்படி
அது நம்மளே அறியாமலே வந்துடும் போல.
வந்துடும்னு
இப்போ தண்ணி ஊற்றாண்டா, நம்ம கறியை போட்ட பிறகு ஊற்றுவோம். இப்போ கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதக்குவோம்.
அப்படி இல்லை, லைட்டாக தண்ணி கட்டியாக இருக்குல்ல?
அதுக்கு என்ன?
ஆ இல்லை, போட்டால் தான் நல்லா வதங்கும்.
சரி போடு.
ஒரு பெரிய மனுஷன் சொன்னா அப்படியான்னு கேட்கு. நம்ம வேலை முடியுது ஃபஸ்ட்டு. இனி கிண்டு குட்டி.
ஆ
அவ்வளோதான். நம்ம யூஸ் பண்ண எல்லாமே அப்போ எல்லாம் கழுவுறதுக்கு நம்ம அங்கே போட்டுற வேண்டியதான். ஏன்னா மேலே வைக்கிட்டா
இதில்
சரி லைட்டாக இனி வந்து ஃபுல்லாக வதக்கிட்டு நம்ம கறியை போடும்போது பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும். வயிறு பசி ஆகிட்டு டைம் வந்து மணி எத்தனை? 3 மணிக்கு மேலே ஆகிட்டுல.
ஆமாம்,
நம்ம அதனால் தயிரை போட்டு சாப்பிட்டாச்சு. இது வந்து நம்ம வீட்டிலே உரம் ஊற்றின தயிர். நீ கறியை போடு.
அது காமிக்கிறதுக்காக தான் இப்போ சாப்பிட்றேன்.
இந்த ஒரு ரூபாய்க்குங்கிறியா?
வேண்டாம், அப்புறம் இதை சாப்பிட முடியாதுல்ல.
நல்லா தான் இருக்கு ஒரு சும்மா அது சும்மா தான் வேண்டியதான். சரி போட்டு கறியை.
கொஞ்சம் கொஞ்சம் செய்யா.
இப்போ நம்ம வந்து ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. கறியை வந்து நம்ம இப்போ உள்ளே போட போகிறோம்.
இப்போ வந்து கறியை நல்லா கழுவி வச்ச கறியை உள்ளே போடுறோம். ஒரு துண்டு வெளியே விழுந்துட்டு அது பிறகு அவன் எடுத்து தின்னுக்கிறோம்.
எங்க பச்சை எங்கே தம்பி?
ஆ லூசு, இதை மெயினாக பார்த்துக்க.
ஆ ஆ
கறியை போட்டுட்டு போய் வதக்க கூடாது.
ஆ ஆ
வதக்குனா வந்து வேவாதான். அதனால நம்ம டப்புனியை தண்ணி ஊற்றிடணும் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க.
ஓ ஓ, இது இந்த டிஷ்ஷோட.
இது வந்து ஒரு டிப்ஸு.
ஆ
நீங்கள் வந்து கறி வேக மாட்டேங்குது வேக மாட்டேங்குதுன்னா வேவாது.
ம்,
நீங்கள் இப்போ தண்ணி உடனே ஊற்றிடணுமா? எண்ணெயில் வதக்குனா வேவாதான்.
இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான்.
கறியை விட கொஞ்சம் லைட்டாக மேலே வர தண்ணி ஊற்றி,
இது வந்து நம்ம வாங்கின நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா 2.25 கிலோ இருந்துச்சு. நல்லா இளங்கறி தான் சொன்னாங்க. இப்போ நம்ம பாதி எடுத்து வச்சுட்டு பாதி தான் செய்கிறோம். ஏன்னா நமக்கு குண்டான் பத்தாது.
ஏன்னா பாத்திரம் பத்தலை. தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றுவோமா?
ஆ கிண்டு. இப்படி இதை கிண்டுறதை பார்க்கும்போதே திங்கணும் போல இருக்கு. ஆனால் இப்போ விட இன்னும் கொஞ்சம் அப்படி மசாலாலாம் ஏறி கொதிக்கும் போது
அது மாதிரி ஆமாம், இப்போ வந்து நம்ம இன்னும் உப்பு போடலை. ஏன் உப்பு போடலைன்னா, உப்பு ஃபஸ்ட்டே கறிக்குள்ளே போட்டால் வேவாதான். ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு போட சொன்னாங்க.
ம்
இதுவும் ஒரு டிப்ஸ் நோட் பண்ணிக்கிடுங்க.
நோட் பண்ணிடுங்க, மறந்துடாதுங்க.
ஆமாம், அப்புறம் இன்னொரு டிப்ஸும் சொன்னாவ. அதுக்கும் கறி வேவலைன்னா என்ன பண்ணணுமா தெரியுமா?
ம் அதை வெட்டி உள்ளே போட்டுடணுமா?
இந்த கொட்டாங்குச்சி இருக்குல்ல, ஆமாம், ஒரு பீஸ் வெட்டி.
வெட்டி உள்ள அப்படியே உண்மையாவா?
ஆமாம், இது நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா, ஆமாம் பாட்டிலாம் இப்படி தான் போடுவாங்க, இது அந்த காலத்துலேருந்தே இருக்கான்.
ஆ ஐயா, நான் சும்மா விளையாட்டுலாம் சொல்லி பார்த்தேன்.
பருப்புக்கு கூட வேவலைன்னா இந்த கொட்டாங்குச்சி தான் வெட்டி போடுவாங்களாம்.
ஆ ஆ
அதில் ஏதோ ஒரு மகிமை இருக்குது. என்ன மகிமைன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நமக்கு தெரியாது.
கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து கறியெலாம் 2-3 நேரம் அந்த கோழி கால் தருது. கால் வந்து கால் தலை எதையுமே வந்து கழிக்காம நான் வந்து எல்லா ஐட்டமும் சாப்பிடுவேன். அனிஷா வந்து கல்யாணம் ஆன பிறகு என் கூட சேர்ந்து பழகிருக்கேன். அப்படி அனிஷா?
ஆ ஆ இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிருவோமா?
ஆமாம்.
தண்ணி மட்டும் போதுமான்ட்டு கேட்டுட்டு.
ஆ சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து
நாங்கள் வந்து குழம்பு வச்ச பிஸியில் லாஸ்ட்டில் வீடியோவை ஃபினிஷ் பண்ண மறந்துட்டோம்.
ஆமாம், அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோக்காக நாங்கள் எடுத்திருந்தோம் அழகாக. அதை வந்து நம்ம இப்போ அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, ஃபினிஷ் ஆயிருச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அப்படி, அதாவது இதில் வந்து மெயினாக என்னென்னா குக்கரில் அவிச்சு நம்ம இது பண்ணுறதை விட இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே அப்படி ஊறி அந்த மசாலாலாம் ஊறும் போது இருக்கிற சுவை இருக்கே பார்த்தீங்கன்னா அப்படி நாக்கில் அப்படி நடனம் ஆடுது சுவை, அப்படி நாக்கிலே நிற்குது அந்த சாறு. அது எப்படி இருந்துச்சு மத்தியா நாட்டுக்கோழி சாறு?
ஆமாம் ஆமாம்
சரி ஓகே, நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். Okay, bye bye.
ஆமாம், நம்பி.